கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்ததன் பிறகு கல்வித்துறை மிகவும் பின்னடைவை சந்தித்து விட்டது. மத்திய அரசு நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கின்றோம் எனவும், ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வை நாங்கள் வரவேற்கின்றோம் எனவும் தற்போதைய அரசு கூறுவது என்ன கொள்கை என சீர்காழியில் நடந்த நிகழ்ச்சியில் ஐபட்டோ அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை பேட்டி. mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் ஐம்பெரும் விழா மாவட்ட தலைவர் கல்யாண அரங்கன் தலைமையில் நடந்தது. இதில் ஐபட்டோ அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை பங்கேற்று பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், சட்டப்பேரவை 110 விதியின் கீழ் பல்வேறு அறிவிப்புகளை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்துள்ளார்கள். இதில் ஒரு அறிவிப்பு 29,260 ஆசிரியர்களை 2026 ஜனவரி மாதத்திற்குள் நியமனம் செய்வோம் என்ற அறிவிப்பை வெளியிட்டுள்ளனர். 12 ஆண்டு காலமாக இடைநிலை ஆசிரியர் நியமனமே தமிழ்நாட்டில் நடைபெறவில்லை. எந்த ஆட்சியாக இருந்தாலும் நியமனம் நடைபெறவில்லை. பல பள்ளிகள் ஓராசிரியர் பள்ளிகளாக உள்ளன. பள்ளிகளை மூடக்கூடிய நிலையில் ஆசிரியர் இல்லாத நிலை உள்ளது. இந்த நிலையில் தமிழக அரசு அறிவித்தது சரியானது. இதனை தமிழ்நாடு ஆசிரியர் கூட்டணி வரவேற்கின்றோம். ஆனால் 18 மாதங்களுக்கு பிறகுதான் இந்த நியமனம். 18 மாதங்களுக்குள் அந்த பள்ளியின் நிலைமை என்ன ஆகும்? இனிமேல் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இவர்கள் பட்டியலை கொடுத்து நடைமுறைப்படுத்திட 2026ஆம் ஆண்டு இறுதியானாலும் பணிகளை நிரப்ப முடியாது. 60,000 பேர் ஆசிரியர் தகுதி தேர்வை முடித்து தேர்ச்சி பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு 45 வயது, 47 வயது, 50 வயது கூட ஆகிவிட்டது. வேலைக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக ஆசிரியர் தகுதி தேர்வை முடித்தவர்களை வேலைவாய்ப்பு பதிவின்படி அவர்களை எடுத்து நியமனம் செய்ய வேண்டும். அதிமுக ஆட்சியில் ஆசிரியர் தகுதி தேர்வை முடித்தவர்களுக்கு எதற்கு நியமன தேர்வு என அப்போது மு.க. ஸ்டாலின் கேட்டது வீடியோவாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். மத்திய அரசியலே நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கின்றோம். ஆனால் மத்திய அரசு கொண்டு வந்த ஆசிரியர்களுக்கான நியமன தேர்வை நாங்கள் வரவேற்கின்றோம். இது என்ன கொள்கை? அங்கே நீட் தேர்வை எதிர்ப்பது, அதை மத்திய அரசின் நியமன தேர்வை ஆதரிப்பது, இது என்ன நடைமுறை? முதலமைச்சர் அவர்கள் இதே சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி 29,260 பேரையும் தேர்ச்சி பெற்றிருக்கின்ற தகுதியின் அடிப்படையில் உடனடியாக நிரப்பினால் தமிழ்நாட்டில் கல்வி பணிக்கு கல்வி செல்வத்தை மாணவர்கள் அளிப்பதற்கு திமுக அரசு முன் வந்ததாக இருக்கும். இல்லை என்றால் விளம்பரமாக இருக்குமே தவிர 18 மாதங்கள் இல்லை, 25 மாதங்கள் ஆனாலும் இவை நிரப்ப முடியாது. சொன்னதையும் செய்வோம், சொல்லாததையும் செய்வோம் என முதலமைச்சர் கூறி வருகின்றார். மொத்த அறிவிப்புகளை எல்லாம் சொல்லி எல்லா அறிவிப்புகளையும் முடித்து விட்டதாக கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் சொல்லி வருகின்றார். தேர்தல் கால வாக்குறுதியாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கூறினார். ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. தற்போதுதான் தமிழக சட்டப்பேரவையில் நிதியமைச்சர் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது கொள்கை அளவில் பரிசீலனையில் உள்ளது என தெரிவித்துள்ளார்.
இன்று 6.25 லட்சம் பேர் பென்ஷனே இல்லாமல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களாக பணியாற்றி வருகின்றனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தையும் உடனடியாக அறிவிக்க வேண்டும். இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடுகளை கடந்த அதிமுக ஆட்சியும் செய்யவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றுவதாக கூறி 3 ஆண்டுகள் நிறைவடைந்து விட்டது. அதனையும் நிறைவேற்றிட வேண்டும் என கூறுகின்றோம். வரும் 3ஆம் தேதியில் இருந்து தமிழகத்தில் தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்கள் ஆசிரியர்கள் மாறுதல் கலந்தாய்வு நடைபெறுகின்றன. 38 மாவட்ட தலைநகர்களில் மறியல் போராட்டத்தை வைத்துள்ளனர். இதுவரை எந்த ஆட்சியிலும் மாறுதல் நடைபெறுகின்ற இடங்களில் 80,000த்திற்கும் மேற்பட்டோரை கொண்ட தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவது இதுதான் முதல் முறை. மிகப்பெரிய பெருமைக்குரிய தலைமை பண்பு உடைய கல்வித்துறை கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்ததன் பிறகு கல்வித்துறை மிகவும் பின்னடைவை சந்தித்து விட்டது. இந்த மாறுதல் கலந்தாய்வு உடனடியாக நிறுத்த வேண்டும் என வலியுறுத்துகின்றோம் என்றார்.
தகுதியிலே இருப்பவர்கள் கொண்டு உடனடியாக நிரப்பினால் தமிழ்நாட்டில் இந்த கல்வி பணிக்கு கல்வி செல்வத்தை மாணவர்களுக்கு அளிப்பதற்கு உங்கள் அரசு முன்வந்ததாக இருக்கும். இல்லாவிட்டால்.